குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் கர்ப்பக்கிரியை என்ற தலைப்பில் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் நானூற்றி அறுபத்தி ஒன்று. இறைவன் உடலை அமைத்த விதம். என்பால் மிடைந்து நரம்பு வரி கட்டி செம்பால் இறைச்சி திருந்த மனை செய்து இன்பால் உயிர்நிலை செய்த இறை ஓங்கும் நண்பால் ஒருவனை நாடுகின்றேனே. எலும்பை இறுக வைத்து நரம்பு கயிற்றால் இறுக கட்டியது இவ்வுடல். இந்த உடல் இரத்தமும் இறைச்சியும் கூடியது. இவ்வாறு இறைவன் உடலை சமைத்தான். அவனது அருள் செயலை எண்ணி நான் வழிபடுகின்றேன். அதாவது இறைவன் எலும்புகளால் பின்னி நரம்பாகிய கயிற்றால் கட்டி இரத்தத்துடன் கூடிய இறைச்சியால் திருத்தமாக வீட்டை அமைத்து இன்பம் பெற உயிர் தங்கும் உடம்பை செய்தான். அவனிடத்து ஓங்கி உண்டாகும் காதலால் நிகரற்ற அவனை வணங்குகின்றேன். பாடல் நானூற்றி அறுபத்தி இரண்டு. சதாசிவன் அமைத்த அமைப்பு. பதம் செய்யும் பால் வண்ணன் மேனி பகலோன் இதம் செய்யும் ஒத்து உடல் எங்கும் புகுந்து குதம் செய்யும் அங்கியின் கோபம் தணிப்பான் விதம் செய்யுமாறே விதித்து ஒழிந்தானே. பதம் செய்யும் அப்படின்னா பக்குவம் செய்யும், அங்கி அப்படின்னா மூலாக்னி, தணிப்பான் அப்படின்னா தணிப்பதற்காக அப்படின்னு அர்த்தம். உயிர்களை பக்குவம் செய்யும் பால் போன்ற நிறம் கொண்ட கதிரவன் ஒளி போன்ற மேனியினன் ஆன சதாசிவன் உடலில் எங்கும் நீக்கம் இல்லாது நிறைந்து நன்மையை செய்வான். குத தானத்தினின்று தூண்டி செலுத்தும் மூலாக்னியின் வேகத்தை தணிப்பதற்காக இன்பம் பெறும் முறையை அமைத்தான். பாடல் நானூற்றி அறுபத்தி மூன்று. சிசுவை துன்புறாமல் இறைவன் காப்பாற்றுதல். ஒழிபல செய்யும் வினை உற்ற நாளே வழிபல நீராட்டி வைத்து எழுவாங்கி பழிபல செய்கின்ற பாச கருவை சுழிபல வாங்கி சுடாமல் வைத்தானே. பாச கரு அப்படின்னா பாசத்தில் கட்டுண்ட சிசு, ஒழிபல செய்யும் அப்படின்னா வினை ஒழியும்படி செய்வான், வினையுற்ற நாள் அப்படின்னா வினை பொருந்திய காலத்தில், சுடாமல் வைத்தான் அப்படின்னா துன்பம் அடையாமல் காத்தான் அப்படின்னு அர்த்தம். பழி பொருந்திய பல செயல்களை செய்யும் பாசத்தில் கட்டுப்பட்ட கருவை பலவான சுழிகளிலிருந்தும் எடுத்து அழியாமல் காப்பாற்றினான். பல விதங்களில் சிசுவை தூய்மை செய்து வினையை நீங்குமாறு அப்பெருமான் இயற்றுவான். பாடல் நானூற்றி அறுபத்தி நான்கு. என்சான் உடம்பு சிசுவுக்கு அமைத்தல். சுக்கில நாடியில் தோன்றிய வெள்ளியும் அக்கிரமத்தே தோன்றும் அவ்யோனியும் புக்கிடும் என்விரல் புறப்பட்டு நால்விரல் அக்கரம் எட்டும் என் சான் அது ஆமே. யோனி அப்படின்னா சுரோனிதம், சுக்கிலம் எட்டு விரல்கடை அளவும் ஸ்ரோனிதம் நான்கு விரல்கடை அளவும் வெளிப்படும். அக்ஷரங்கள் எட்டு அப்படின்னா லா, வா, ரா, யா, ஹ என்பவையும் பிரணவத்துக்குரிய ஆ, உ, மா என்பனவும். ஆண் பெண் கூட்டுறவால் சுக்கில நாடியில் தோன்றிய வெண்மை உடைய சுக்கிலமும் அப்படியே யோனியினின்று தோன்றும் செந்நிறமான ஸ்ரோனிதமும் எட்டு விரற்கிடை புறப்பட்டு நான்கு விரற்கிடை அளவு உள்ளே செல்லும். அப்போது பஞ்சபூதங்களாகிய அக்ஷரங்கள் ஐந்தும் அகரமாகிய நாதமும் மகரமாகிய மாயையும் கூடி எட்டு சான் அளவு உடல் சிசுவுக்கு வாய்க்கும். பாடல் நானூற்றி அறுபத்தி ஐந்து. இறைவனின் கொடை. போகத்துள் ஆங்கே புகுந்த புனிதனும் கோசத்துள் ஆகம் கொணர்ந்த கொடை தொழில் ஏகத்துள் ஆங்கே இரண்டு எட்டு மூவைந்து மோகத்துள் ஆங்கு ஒரு முட்டை செய்தானே. யோகம் அப்படின்னா இன்பம், புனிதன் அப்படின்னா இறைவன், கோசம் அப்படின்னா கரு, ஆகம் அப்படின்னா உடல், ஏகம் அப்படின்னா ஆண் பெண் கூட்டு உறவு, இரண்டு எட்டு மூவைந்து அப்படின்னா இரண்டு பிளஸ் எட்டு பிளஸ் மூன்று பிளஸ் ஐந்து, அதாவது முப்பத்தி ஓரு தத்துவங்கள். அதாவது இரண்டு எட்டு அப்படிங்கிறது பதினாறுங்க, மூன்று ஐந்து அப்படிங்கிறது பதினஞ்சு. இந்த பதினாறு பிளஸ் பதினஞ்சு சேர்ந்தது தான் முப்பத்தி ஓரு தத்துவங்கள். முட்டை செய்தான் அப்படின்னா கருவான முட்டையை தந்தான் அப்படின்னு அர்த்தம். இன்பத்தில் பொருந்திய இறைவனும் கருவில் உடலை தந்த கொடை செயலால் ஆண் பெண் கூட்டுறவினால் முப்பத்தி ஓரு தத்துவங்களை சேர்த்து இருவரது மயக்க நிலையில் ஒரு கருவான முட்டையை தந்தனன். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நானூற்றி அறுபத்தி ஆறாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.